வணக்கம். நாம எல்லாருமே தினமும் பயன்படுத்துற வாட்ஸ்அப் மனநல ஆதரவு தர்ற ஒரு சக்தி வாய்ந்த கருவியா மாறினா எப்படி இருக்கும்னு யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம அதை பத்தி தான் ரொம்ப விரிவாக அலச போறோம். முதல்ல இந்த ஒரு நம்பரை மட்டும் பாருங்க. இதுதான் இந்த முழு முயற்சிக்கும் பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய சக்தி. இந்த ஒரு கேள்விதான் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி. அதாவது, நீங்க அனுப்புற மெசேஜ 100க்கு 99 பேர் திறந்து பார்க்குற ஒரு பிளாட்ஃபார்ம்ல மனநலத்தை பத்தின விஷயங்களை கொண்டு சேர்க்க முடிஞ்சா எப்படி இருக்கும்?
சரி வாங்க, இந்த திட்டம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு, இது எப்படி வேலை செய்யுதுன்னு படிப்படியா பார்க்கலாம்.
முதல்ல ஒரு முக்கியமான கேள்வி. மனநல ஆதரவு தர்றதுக்கு வாட்ஸ்அப் ஒரு சரியான இடம் தானா? கேட்க ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா உண்மை என்னன்னா இது ஒரு அருமையான தளம். அது ஏன் அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்க போறோம்.
இந்த எண்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். வாட்ஸ்அப்ல வர்ற மெசேஜ்களை கிட்டத்தட்ட எல்லாருமே திறந்து பார்க்கறாங்க. 70% பேர் தினமும் அதை பயன்படுத்துறாங்க. அதனால தான் ஒவ்வொரு நாளும் ஒரு விஷயத்தை கொண்டு சேர்க்கறதுக்கு வாட்ஸ்அப்பை விட ஒரு சிறந்த வழி இப்போதைக்கு இல்ல.
ஓகே, வாட்ஸ்அப் தான் சரியான பிளாட்ஃபார்ம்னு முடிவு பண்ணியாச்சு. சரி, அடுத்து என்ன? ஒரு முழுமையான மனநல பாடத்திட்டத்தை எப்படி அதுல உருவாக்குறது? அதுக்கான ஒரு முழு வரைபடம், ஒரு ப்ளூ பிரிண்ட் தான் இது.
இந்த பாடத்திட்டத்தோட பெயர் மனம் புரிந்து கொள்ளும் திறமை. இதோட நோக்கம் ரொம்ப சிம்பிள். மனநலம் பத்தின பெரிய பெரிய அறிவியல் விஷயங்களை நம்ம மக்களுக்கு, நம்ம கலாச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்திக்கிற வகையில எளிமையா சொல்லிக் கொடுக்கறது தான்.
இந்த முழு திட்டமும் 4 முக்கியமான விஷயங்களை அடிப்படையா வச்சுதான் இயங்குது. ஒவ்வொரு நாளும் என்ன மெசேஜ் அனுப்பணும், 4 வாரத்துக்கு என்ன பாடத்திட்டம், அதை வாட்ஸ்அப் ஏத்த மாதிரி எப்படி மாத்தணும், கடைசியா நம்ம கலாச்சாரத்தோட அதை எப்படி இணைக்கணும், இது நாலும் சேர்ந்தது தான் இந்த திட்டம்.
சரி, ஒவ்வொரு நாளும் எப்படி மக்களை இந்த திட்டத்தோட இணைச்சு வைக்கிறாங்க, அவங்களுக்கு ஆர்வம் குறையாம பாத்துக்க என்ன செய்றாங்க, அதோட ரகசியம் தான் என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
அவங்க அனுப்புற ஒவ்வொரு மெசேஜுக்கும் ஒரு தெளிவான கட்டமைப்பு இருக்கு. சும்மா ஏதோ ஒன்னு அனுப்பாம, இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம், அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் என்ன, ஒரு சின்ன பயிற்சி, ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணம்னு மொத்தம் 8 பகுதியா பிரிச்சு அனுப்புறாங்க. இது படிக்கிறவங்களுக்கு ரொம்ப எளிமையாவும் ஆர்வமாவும் இருக்கு.
உதாரணத்துக்கு முத நாள் போற மெசேஜ் இதுதான். மனம்னா என்ன அப்படின்னு ஆரம்பிச்சு அதோட முக்கியத்துவத்தை சொல்றாங்க. இந்த கட்டமைப்பு நடைமுறையில எப்படி இருக்குன்னு இதை வச்சு நீங்க புரிஞ்சுக்கலாம்.
சரி, ஒரு நாள்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தாச்சு. இப்போ இந்த ஒரு மாச பயணம் முழுவதும் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு ஒரு பெரிய படமா பார்க்கலாம் வாங்க.
இந்த பாடத்திட்டம் ரொம்ப யோசிச்சு வடிவமைக்கப்பட்டிருக்கு. முதல் வாரம் ரொம்ப அடிப்படையான விஷயங்கள் ஆரம்பிச்சு அடுத்தடுத்த வாரங்கள்ல விழிப்புணர்வு, மனக்கட்டுப்பாடு, அப்புறம் நம்ம உறவுகள் பத்தின ஆழமான விஷயங்களுக்குள்ள போகுது. இது படிப்படியா கத்துக்க ரொம்ப உதவியா இருக்கு.
முதல் வாரத்திலேயே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறாங்க. சிந்தனை வேற, உணர்ச்சி வேற. நம்ம மனசுல வர்ற எண்ணங்களுக்கும் அதனால வர்ற உணர்வுகளுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான் மன நிறைவுக்கான முதல் படி.
இந்த திட்டத்தோட உண்மையான வெற்றிக்கான சீக்ரெட் சாஸ் என்னன்னு கேட்டா அது இதுதான். இது வெறுமனே வெளிநாட்டு உளவியல் கருத்துக்களை தமிழ்ல மொழிபெயர்க்கிற ஒரு கோர்ஸ் இல்ல, அது நம்ம கலாச்சாரத்தோட ஆழமா வேரூன்றி இருக்கு.
திருக்குறள்ல இருந்தும் நம்ம சித்த மருத்துவத்தில இருந்தும் கருத்துக்களை எடுத்துக்கிறாங்க. நம்ம குடும்ப அமைப்பை பத்தி பேசுறாங்க. இதனால படிக்கிறவங்களுக்கு இது ஏதோ வெளியில இருந்து வந்த விஷயம் மாதிரி இல்லாம நம்மளோட ஒன்னா தெரியுது. இது ஒரு பெரிய நம்பிக்கையை உருவாக்குது.
அதே மாதிரி சரியான தமிழ் வார்த்தைகளை பயன்படுத்துறது ரொம்ப முக்கியம். மென்டல் ஹெல்த்னு சொல்றதை விட மனநலம்னு சொல்லும்போது அது நம்ம மனசுக்கு இன்னும் நெருக்கமா இருக்கு இல்லையா? விழிப்புணர்வு, மன அமைதி போன்ற வார்த்தைகள் அதுக்கு ஒரு ஆழமான அர்த்தத்தை கொடுக்குது.
கடைசியா ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு திட்டம் நல்லா இருந்தா மட்டும் பத்தாது, அது பாதுகாப்பானதா, நம்பகத்தன்மை உடையதா இருக்கணும். அதை எப்படி உறுதி செய்யறாங்கன்னு பாப்போம்.
அவங்க அனுப்புற ஒவ்வொரு மெசேஜும் ஒரு தர பரிசோதனைக்கு பிறகுதான் அனுப்பப்படுது. அதுல தமிழ் சரியா இருக்கா, அறிவியல் பூர்வமா அது உண்மையா, வாட்ஸ்அப்ல படிக்கிற அளவுக்கு சுருக்கமா இருக்கான்னு எல்லாத்தையும் சரி பார்க்கறாங்க. இதுதான் அவங்க மேல ஒரு நம்பிக்கையை உருவாக்குது.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது ஒரு தகவல் தர்ற கோர்ஸ் மட்டும்தான். ஒருவேளை உங்களுக்கு தீவிரமான மனநல பிரச்சனைகள் இருந்தா கண்டிப்பா ஒரு மருத்துவரை பார்க்கணும்னு ரொம்ப தெளிவா சொல்லிடுறாங்க. இது அவங்களோட பொறுப்பான அணுகுமுறையை காட்டுது.
அது மட்டும் இல்லாம யாருக்காவது உடனடி உதவி தேவைப்பட்டா அவங்க தொடர்பு கொள்றதுக்கு ஒரு ஹெல்ப்லைன் நம்பரும் கொடுத்திருக்காங்க. யாருமே தனியா இல்லைங்கிற ஒரு நம்பிக்கையை இது தருது.
ஆக நாம பார்த்த இந்த திட்டம் தமிழ் சமூகத்துக்காக வாட்ஸ்அப்ல உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான மாடல். ஆனா இதோட தாக்கம் இங்கே முடியல. இதே மாதிரி கலாச்சாரத்தோடு இணைந்த ஒரு டிஜிட்டல் மனநல திட்டத்தை உலகத்துல இருக்கிற வேற எந்தெந்த சமூகங்களுக்கு வேற எந்தெந்த தளங்கள்ல எல்லாம் உருவாக்க முடியும்? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?